Hi friends, welcome to Indhu'sinfo. I T K வாலண்டியர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸுங்க. புதிய வேலைவாய்ப்பு வரப்போகுது. நம்ம தன்னார்வலருக்கு தான் முன்னுரிமை வேறு. ஸோ என்ன நியூஸ்ன்னு தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. அப்போ தான் நம்ம சேனல் மற்ற வியூவர்ஸ்க்கும் தெரியுங்க. பா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வேலை முன்னு முன்னுரிமை எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாதவங்களும் இருப்பீங்க. ஸோ என்ன ஜாப்னா, சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜர் படித்தவங்களுக்கு, அதாவது கிராஜுவேட் இருக்காங்க இல்லையா, பிஎஸ்சி எம்எஸ்சி அது மாதிரி சயின்ஸு மேக்ஸில் மட்டும் மேஜராக படித்தவங்களுக்கு, படித்த அந்த பட்டதாரிகளுக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து நீங்கள் டீச் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கான ஜிஓ வந்துருங்க. இப்போ அது வந்து ஜஸ்ட் வந்து நியூஸ் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இந்த நைன்த்து டென்த்தில் வந்து மேஜராக மேக்ஸ் சயின்ஸ் இதெல்லாம் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். அடுத்து அவங்க லெவன்த்து டுவெல்த்து போகும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு இந்த நைன்த்து ஸ்டாண்டர்ட் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஸோ டிகிரி கிராஜுவேட்டடாக இருக்கிறவங்க அதில் யா யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு டீச்சிங்ஸ் பண்ணி சொல்லி சொல்லித்தர போகிறாங்க. எப்படி அது வந்து ஸ்கூல் வைஸ் வந்து ஒரு பீரியட் மாதிரி எடுத்து சொல்லித் தருவாங்களா, இல்லை அட்லீஸ்ட் இல்லை ஐடிகே மாதிரி ஈவினிங் டைமில் சொல்லித்தர போகிறீங்களான்னு அதுக்கே அது இன்னும் இன்ஃபர்மேஷன் எதுவும் வரல. பட் நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணுமா, என்ன பண்ணணும்னு கேட்டிங்களா, நீங்கள் எதுவும் அப்ளை பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நம்ம சுய விவர படிவம்னு சொல்லி ஃபில் பண்ணியிருக்கோம் இல்லையா நம்ம ஐடிகே ஆப்பில். ஸோ அதில் வந்து நம்ம என்ன டிகிரி, அதில் எந்த எது மேஜர் அப்படின்லாம் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க ஹைடெக் லேப்லேயும் சிஎஸ் முடித்தவங்களே எடுத்தாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்கள. இப்போ இந்த தௌசண்ட் கிராஜுவேட்ஸு இந்த டீச் பண்ண போகிறவங்களே அவங்க அந்த சுய விவர படிவத்துலேருந்து தான் எடுக்க போகிறாங்க. ஸோ உங்களை அவங்களே காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது வந்து வந்து அஃபிஷியலாக வந்து டெலகிராம்லேயோ எங்கேயுமே போட மாட்டாங்க. Because வந்து எல்லாருமே வந்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டுமே எடுக்கிறாங்க, எங்களை கூப்பிடல உங்களை கூப்பிடலன்னு அது வந்து எல்லாருமே அதை பற்றி பேசுகிறதுனால, ஸோ யார் வேணுமோ யாரை கூப்பிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க கோஆர்டினேட்டர் வழியாக தான் இன்ஃபர்மேஷன் வரப்போகுது. ஸோ அவங்களே ஒன்று மெயில் மூலமாகவோ இல்லை கோஆர்டினேட்டர் வழியாகவோ உங்களை கூப்பிடுவாங்க. அண்ட் உங்களுக்கு எதுவும் அதை பற்றின நியூஸ் வந்தால் கூட நம்ம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட்ஸை. மற்ற தன்னார்வலருக்கும் யூஸ் ஆகும். அவங்களும் அகைன் அவங்க கோஆர்டினேட்டரை காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டுப்பாங்க. Because அவங்களும் எலிஜிபிளாக இருந்தால் அவங்களும் அட்டன் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து நம்ம ஐடிகேலேயே பார்த்தீங்கன்னா primary and upper primary eighth standard வரை எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு படி மேலே நைன்த் அண்ட் டென்த்துக்கு டீச் பண்ண போகிறோம். அதுவும் ஒன்லி கிராஜுவேட்ஸ் தான் எடுக்க போகிறாங்க. Because major maths science முடிச்சவங்க தான் எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல கண்டிப்பாக இன்கம் வரும். ஊக்கத்தொகைன்றதை விட சேலரியாகவே கொடுப்பாங்க. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் மிஸ் பண்ணாதீங்க. அது வந்து அகைன் வந்து வேறு அடுத்தடுத்த லெவலுக்கு போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஃபர்மேஷன் எதனா தெரிஞ்சால் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லா வீடியோஸும் நான் ஒன்று கூட போடுறேன். Thank you, bye.